அண்மை செய்தி. சிறப்பு வாக்காளர் திருத்த பணிகளுக்கு தடை விதிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் திமுக சார்பில் இன்று மனு தாக்கல் செய்யப்படுகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எஸ்ஐஆருக்கு தடை விதிக்க கோரி திமுக சார்பில் இன்று மனு தாக்கல் செய்யப்படுகிறது. தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன் சிறப்பு வாக்காளர் திருத்த பணிகளை மேற்கொள்வது உண்மையான வாக்காளர்களை நீக்குவதற்கான தந்திரம் என குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், இது தொடர்பான விவரம் என்ன?
அதாவது வாக்காளர் தீவிர திருத்தம் நாளை முதல் பனிரெண்டு மாநிலங்களில் தொடங்குகிறது. தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்களில் இரண்டாம் கட்ட இந்த தீவிர திருத்தம் நாளை தொடங்க இருக்கிறது. இதற்கிடையேதான் இந்த தீவிர திருத்தம் தொடர்பாக நேற்றைய தினம் தமிழகத்தில் திமுக தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்று ஆலோசனை நடத்தப்பட்டது. அதில் நாற்பதுக்கு மேற்பட்ட கட்சிகள் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததன் அடிப்படையில் இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தை நாட முடிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த வாக்காளர் தீவிர திருத்தத்திற்கு தடை விதிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் திமுக தரப்பில் இன்று மனு தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இன்று மாலைக்குள் மனு தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வந்து தெரிவிக்கின்றன. இதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. நாளைய தினம் உச்சநீதிமன்றத்தில் இந்த பீகார் எஸ்ஐஆருக்கு எதிரான வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வர இருக்கிறது. அதற்கு முன்பாக மனு தாக்கல் செய்து அந்த வழக்குடன் இதனையும் விசாரிப்பதற்கு முறையீடு செய்ய தற்போது வழக்கறிஞர்கள் திட்டமிட்டு வருகிறார்கள். ஆகவே இன்றைய தினம் இந்த எஸ்ஐஆருக்கு எதிரான மனு வந்து தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. ஏற்கனவே உச்சநீதிமன்றமானது பீகார் வழக்கில் பிறப்பிக்கப்படக்கூடிய உத்தரவு அனைத்து மாநிலங்களுக்கும் பொருந்தும் என்ற கருத்தை ஏற்கனவே தெரிவித்திருந்தது. நாளைய தினம் உச்சநீதிமன்றத்தில் இந்த எஸ்ஐஆர் என்பது சட்டத்திற்கு உட்பட்டதா என்பது குறித்து வாதங்கள் வந்து தொடங்க இருக்கின்றன. ஆகவே அந்த வாதத்தில் தமிழக திமுக உள்ளிட்ட கட்சிகளும் தங்களை இணைத்து கொண்டு அதில் வாதிடுவதற்கான முயற்சிகளை தற்போது மேற்கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் நாளை வழக்கு விசாரணைக்கு வருவதற்கு முன்பாகவே இந்த தீவிர திருத்தத்தை தொடங்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் கடந்த வாரத்தில் அறிவிப்பை வெளியிட்டது குறிப்பிடத்தக்கது. சந்தியா.
சிறப்பு வாக்காளர் திருத்த பணிகளுக்கு தடை விதிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் திமுக சார்பில் இன்று மனு தாக்கல் செய்யப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.